பாஜகவுடன் கூட்டணி வைக்கும் கட்சிகள் அழிந்து போகும் சொல்லி அதிமுக முன்னாள் அமைச்சர் ponnaiyan காட்டமாக பேசியிருக்காரு. லோக்சபா தேர்தல் நெருங்கி வரும் நிலையில அரசியல் கட்சிகள் தங்கள் பரப்புரையை தொடங்கியிருக்காங்க. இந்த நிலையில செய்தி ஊடகத்திற்கு பேட்டியளித்த அதிமுக முன்னாள் அமைச்சர் ponnaiyan பாஜகவுடன் கூட்டணி வைக்கும் கட்சிகள் அழிந்து போகும்னு சொல்லி பேசியிருக்காரு. லோக்சபா தேர்தல் விரைவில் வர இருக்கிறது. தமிழ்நாட்டை பொறுத்த அளவில் திமுக கடந்த சட்டமன்ற தேர்தலில் எந்த கட்சியுடன் கூட்டணி வைத்திருந்ததோ அதே கட்சியுடன் இந்த முறையும் கூட்டணி வைத்து தேர்தலை சந்திக்க தயாராகி வருகிறது. கூட்டணி கட்சிகளுக்கான தொகுதி பங்கீடு குறித்து முதல் ரவுண்ட் பேச்சுவார்த்தை நடந்து முடிந்திருக்கிறது. ஆனால் மறுபுறம் அதிமுக மற்றும் பாஜக கட்சிகளின் கூட்டணிகள் இன்னும் இறுதி செய்யப்படவில்லை. கடந்த சட்டமன்ற தேர்தலில் பாஜகவுடன் சேர்ந்து களமிறங்கிய அதிமுக இந்த முறை அக்கட்சியை கழற்றி விட்டிருக்கிறது. மட்டுமல்லாது பாஜகவுடன் இனி கூட்டணியே இல்லை என அதிமுக தலைவர்கள் கராராக கூறி வருகின்றனர். இது குறித்து பேசிய அதிமுக முன்னாள் அமைச்சர் ponnaiyan பாஜகவுடன் கூட்டணி வைக்கும் கட்சிகள் அழிந்து போகும்னு பேசியிருக்காரு. மேலும் அவர் பேசியதாவது, பாஜகவுடன் இனிமேல் எங்களுக்கு ஒட்டும் இல்லை, உறவும் இல்லை, கூட்டணியும் இல்லை அப்படின்னு பேசியிருக்காரு. இதுதான் எங்கள் நிலைப்பாடு அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. அவர்கள் அணுகுமுறையை தமிழ்நாட்டில் மாற்றிக்கொள்ள வேண்டும். நாங்கள் எவ்வளவோ சொல்லியும் அவர்கள் செவி சாய்க்கவில்லை. தமிழ்நாட்டைச் சேர்ந்தவர்கள் கூறினாலும் டெல்லியில் உள்ள RSS-காரர்கள் எங்கள் கோரிக்கையை ஏற்கவில்லை. எனவேதான் அவர்களை விட்டு பிரிந்தோம். கடந்த 9 ஆண்டுகளில் அவர்கள் மாறுவார்கள் என்று நினைத்தோம். ஆனால் அவர்கள் மாறவில்லை. எனவே நாங்கள் கூட்டணியை மாற்றிவிட்டோம். இந்திய கூட்டணி தலைவர்களை விட மோடியை எதிர்ப்பதில் edappadipalanisamy மிக தீவிரமாக இருக்கிறார். இன்றைக்கும் கூட்டணி கதவுகள் திறந்தே இருக்கின்றன என்று அமித்ஷா கூறுகிறார் எனில் அவர் கனவு உலகில் மிதந்து கொண்டிருக்கலாம். அதற்கு நாங்கள் என்ன பதில் சொல்ல முடியும் என கூறியிருக்காரு. மோடிக்கும் பாஜகவுக்கும் இருக்கும் ஒரே நோக்கம் உலக அளவில் தமிழினம் அழிந்துவிட வேண்டும் என்பதுதான். திராவிடம் உலக அளவில் அழிந்துவிட வேண்டும் என்பது RSSஇன் கொள்கை. இப்படியானவர்கள் அன்பு காட்டுகிறார்கள் என்பதை நாங்கள் எந்த காலத்திலும் நம்ப மாட்டோம். மிரட்டலுக்கும் அஞ்ச மாட்டோம். எங்களுக்கும் பாஜகவிற்கும் எந்த காலத்திலும் உறவு இருக்காது. இந்த நிலைப்பாட்டில் அணு அளவு மாற மாட்டோம் என தெரிவித்திருக்காரு. Annamalai தன்னை வளர்க்கலாம் என்று தப்பு கணக்கு போட்டு இருக்கிறார். இது அவருக்கு தோல்வியைதான் தரும் என்பது போக போக தெரிந்துவிடும். மக்கள் இதயத்தில் பாஜகவிற்கு இடமில்லை. டெல்லியில் ஆட்சியை பாஜக கைப்பற்றிவிடும் என்கின்ற நிலைப்பில் அவர்களுடன் கூட்டணி வைக்கலாமா என்கின்ற சலனத்தில் தமிழ்நாட்டில் சில கட்சிகள் இருக்கின்றன. இப்படியான கட்சிகள் அனைத்தும் ஒன்று சேர்ந்தாலும் கூட பாஜகவுடன் சேர்பவர்கள் அழிந்து விடுவார்கள் அல்லது ஒளிந்து விடுவார்கள். என்னுடைய கணிப்பு ஒரு சீட் கூட அவர்களுக்கு கிடைக்காது. செல்லா காசுகள் தினகரனால் 1000 என்று மாறினாலும், சசிகலாவால் 5000 என மாறினாலும், OPSஆல் 10,000 என மாறினாலும் செல்லா காசு செல்லா காசு தானே. செல்லா காசுகளை வைத்து பாஜகவால் எதுவும் செய்ய முடியாது. பாஜகவை வைத்து இந்த செல்லா காசுகளும் எதுவும் செய்ய முடியாதுன்னு காட்டமா பேசியிருக்காரு.